இன்றைக்கும் அன்சீனில் அதே அட்டூழியத்தை தான் பண்ணிகிட்ருக்காரு சிவகுமார். ஒரு பொண்ணு பிடிக்கல பிடிக்கலன்னு நிறைய வாட்டி சொல்லியாச்சு, திரும்பவும் இதே தான் பண்ணிகிட்ருக்காரு. ஏன் பண்ணிகிட்ருக்காருன்னு தெரியல. என்ன பிளாக்காக இருந்துச்சு இப்போ திடீர்னு க்ரீனாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ஜாக்லின் வந்து அதுக்கு ஹல்க்கு, அது நான் ஹல்க்கு ஆமாம் அப்படிங்கிறாங்க. பட் இந்த சீனை நமக்கு காமிக்கலை. இந்த பக்கம் முத்து எல்லாம் பாத்திரம் கழுவுற சீனை காமிக்கிறாங்க, ஏன்னு நமக்கு தெரியலை. அப்படியே ஜாக்லின் நடந்து போகிறாங்க, பின்னாடியே சிவகுமார் போகிறாரு. சிவகுமார் போயிட்டு உடனே சொல்கிறாரு, இரு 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 அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை லேசாக கிள்றாரு. உடனே உடனே கிள்ளாதீங்கண்ணா ஐயோ அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இல்லை இங்கே ஏதோ இருந்துச்சு, அதான் அங்கே ஏதோ இருந்தால் ஜாக்லினுக்கு பார்த்து எடுக்க முடியாதா, அதுக்கு நூறு கண்ணாடி இல்லையா, இல்லை ஏதாவது பொண்ணுங்களை சொல்லி இதை எடுத்து விட சொல்லக்கூடாதா? அது சத்தியமாக எனக்கு புரியல, ஏன் இப்படி பண்ணுறாரு, கல்யாணம் ஆகிட்டு இப்படி பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்குது. அட்லீஸ்ட் கல்யாணம் ஆகாத சின்ன பசங்க, பேச்சுலர் பசங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு மாதிரி ரொம்ப வல்கராக இருக்காது. இவர் பண்ணுறது வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. இவருடைய கேரக்டர் தெரிஞ்சுட்டு சத்தியமாக சுஜா ஏன் தான் அவங்க ஹஸ்பண்டை இங்கே அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி அவரால் கேர்ள்ஸை டச் பண்ணாமல் இருக்க முடியாதுன்னா இவங்கெல்லாம் அந்த மாதிரி பப்ளிக் ஷோஸ்க்கு வராமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா ஆக்டிங்கில் போகிறப்ப அது ஆக்டிங்கோடு போயிடும், ஆக்டிங் ஏதோ டேரக்டர் சொன்னதுக்காக நடித்தது மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸ்க்கு வரும்போது அவங்களோட கேரக்டர் இன்னுமே தான் வெளியில் வந்து தப்பாக பேசப்படும். அல்லாட்டி ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணு டச் பண்ணுறது தப்பு, அவ்வளோதான். ஏன் இதை பண்ணிகிட்ருக்காரு, யார் இது, யார் இது, இதெல்லாம் விஜய் சேதுபதி சார் கண்டிக்கவும் ப்ராக்டிக்கலி முடியாது. அதனால இது அவரே தெரிஞ்சுக்கிட்டு தான் உணரணும். சரி, அவராக தெரிஞ்சு மாறினா நல்லது. இது உங்களுக்கு எவ்வளோ கேவலமாக தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.